இயக்கத்தை உருவாக்கி வளர்த்தது இன்றைக்கு மறைந்த மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி, கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு சேலத்து சிங்கம் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு சாயல்குடி கடலாடி ஒன்றியங்களை ஒன்றியங்களை பேரூர் கழகத்தின் சார்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மனித சங்கிலி கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற முன்னாள் கடலாடி முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவரும் கடலாடி ஒன்றிய கழகத்துடைய செயலாளருமான அருமையான முனிசாமி பாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற சாயல்குடி பேரூர் கழகத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் ஜெயபாண்டியன் அவர்களே, சாயல்குடி மேற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் ஏஎஸ்பி அந்தோணிராஜ் அவர்களே, சாயல்குடி மத்திய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் ராஜேந்திரன் அவர்களே, சாயல்குடி கிழக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அன்பு தம்பி பிரவீன்குமார் அவர்களே, மற்றும் இங்கே வருகின்றிருக்கின்ற அனைத்து எழுதகுளம் மத்தான் தட்சிணாமூர்த்தி அவர்களே, கரசகுளம் போஸ் அவர்களே, பரமச சரவணன் அவர்களே, மற்றும் இங்கே வருகின்றிருக்கின்ற ஏனைய அனைத்து நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு தமிழகமெங்கும் இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தை நடத்த உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு சாயல்குடி நகரத்திலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகின்றிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு இந்த திமுக ஆட்சியில என்னென்ன மக்களுக்கு துயரம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இங்கே எனக்கு முன்னாலே பேசியவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். இன்றைக்கு சாதாரண குடிமக்கள் சாதாரணமாக வாழ்க்கை வாழ முடியவில்லை. சொட்டி வரி உயர்ந்து விட்டது, குடிநீர் வரி உயர்ந்து விட்டது, மின்சாரத்தை தொட்டாலே சாக்கடிக்குது, மின்சாரம் கட்டணம் உயர்ந்து விட்டது, கரண்ட் பில்லு போய் கட்ட போக முடியல, அது மாதிரி பஸ்ல ஏறி பயணம் செய்ய முடியல, பேருந்து கட்டணம் உயர்ந்துருச்சு, விலைவாசி உயர்ந்துருச்சு. எங்கேயுமே சாதாரணமா மக்கள் இன்னைக்கு குடியிருக்க முடியல. கடையில போய் பொருள் வாங்க போனா பல மடங்கு இன்னைக்கு இன்னைக்கு பல மடங்கு உயர்ந்துச்சு. சாதாரணமாக இன்னைக்கு கூலி வேலை பார்க்கறவங்க, நடுத்தர மக்கள்லாம் இன்னைக்கு வாழ்க்கை நடத்த முடியல, கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் இந்த திமுக ஆட்சி. இந்த விடிய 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 திமுக ஆட்சி வந்த பின்னாலதான் மக்களுக்கு இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்திருக்கு. எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. இன்னைக்கு பேப்பர் எடுத்து படிச்சுன்னு சொன்னா டெய்லி எங்க நாம் தமிழ்நாட்டுல டெய்லி கொலை நடந்துட்டு இருக்குது. எங்க பார்த்தாலும் கொள்ளை. எனக்கு முன்னால் பேசி நண்பர்கள் சொன்னாங்க, தினம் பைக்கு திருடு, எங்க பைக்கு நிப்பாட்டிட்டு போக முடியல, பைக்கு அதே மாதிரி கார்கள திருடு. எங்கேயுமே இன்னைக்கு பெண்கள்லாம் சுதந்திரம் நடமாட முடியல. அந்த அளவுக்கு இன்னைக்கு சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. நேற்றைய முன்தினம் கூட சென்னையில ஒரு விமான சாகச நிகழ்ச்சி நடத்தினாங்க. அந்த நிகழ்ச்சியில ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த திமுக அரசு ஒரு குடிநீர் கூட கொடுக்க முடியல. எதுக்கு ஒரு பிளான் பண்ணி அந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு இந்த திமுக அரசுக்கு தெரியல. அந்த அளவுக்கு இன்னைக்கு இன்னைக்கு திமுக ஆட்சி அவ்வளவு மோசமா போய்கிட்டு இருக்குது. இதை மக்கள்லாம் புரிஞ்சுக்கணும், எவ்வளவு இந்த ஆட்சி இப்போ மோசமான ஆட்சிங்கிறத. அதே மாதிரி புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி காலத்துல பல திட்டங்கள் இன்னைக்கு திமுக ஆட்சி வந்து நிப்பாட்டிட்டாங்க. தாலிக்கு தங்கம் கொடுக்கறதை நிப்பாட்டிட்டாங்க. மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கறதை நிப்பாட்டிட்டாங்க. மாணவர்களுக்கு பல்வேறு சலுகைகள் கொடுத்துட்டு இருந்தாங்க அ.இ.அ.தி.மு.க ஆட்சியில. புரட்சி தலைவர் அம்மா கொடுத்துட்டு இருந்தாங்க. மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி வந்த பின்னாலேயும் அந்த திட்டங்கள்லாம் தொடர்ந்து இருந்துச்சு. இன்னைக்கு ஒவ்வொரு டவுன்லையும் உணவு அம்மா உணவகம் தொடர்ந்து நடத்திட்டு இருந்தாங்க. அந்த உணவகங்கள்லாம் இன்னைக்கு மூடிட்டாங்க. ஒரு ரூபாய்க்கு ஒரு இட்லி. அதே மாதிரி பொங்கல் ரெண்டு ரூபா, தயிர் சாதம் ரெண்டு ரூபா, அந்த அளவுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த அம்மா உணவகங்கள்லாம் நிப்பாட்டிட்டு டவுன்ல உள்ள இந்த கூலி வேலை பார்க்கறவங்க எல்லாம் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு புரட்சி தலைவி அம்மா போட திட்டங்களை பூரா நிறுத்துறது தான் இந்த திமுக அரசுடைய வேலையா இருக்குது ஒழிய மக்களுக்கு என்ன செய்யணுங்கிற அக்கறை இந்த ஆட்சியில கிடையாது. ஆகவே இந்த ஆட்சியை வந்து நீங்க அகற்றணும். நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து மாநில சட்டமன்ற தேர்தல் வருது, சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வருது. அதுக்கு முன்னாலேயே உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. நீங்க இந்த உள்ளாட்சி தேர்தல் எல்லாம் இந்த திமுக திமுகவை நீங்க படுதோல்வி அடைய வைக்கணும். அப்பதான் இந்த இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட முடியும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் யாரை கைவிட்டாலோ அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பாகும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த திமுக ஆட்சிக்கு நாங்கள் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சொல்றதை திருப்பி சொல்லுங்க. ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
இருங்க. சொத்து வரி உயர்வை ரத்து செய்.
சொத்து வரி உயர்வை ரத்து செய்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அ.இ.அ.தி.மு.க ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
அ.இ.அ.தி.மு.க ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம், திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம். திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ரத்து செய், ரத்து செய், சொத்து வரி உயர்வை ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய். சொத்து வரி உயர்வை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய். கல்வி கடனை ரத்து செய்.
கல்வி கடனை ரத்து செய்.
ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு.
ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு.
விலைவாசி ஏறி போச்சு, விலைவாசி ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி
விலைவாசி ஏறி போச்சு, விலைவாசி ஏறி போச்சு.
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
மின் கட்டணம் ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, மின் கட்டணம் ஏறி போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
மின் கட்டணம் ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு. மின் கட்டணம் ஏறி போச்சு. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்து,
போதை பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்து.
போதை பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்து.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
மின்சார மின் கட்டண உயர்வை ரத்து செய்,
மின் கட்டண உயர்வை ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
மின் கட்டண உயர்வை ரத்து செய்.
மின் கட்டண உயர்வை ரத்து ரத்து செய்.
குறைத்திடு, குறைத்திடு.
குறைத்திடு, குறைத்திடு.
குடிநீர் வரியை குறைத்திடு,
குடிநீர் வரியை குறைத்திடு,
குறைத்திடு, குறைத்திடு.
குறைத்திடு, குறைத்திடு.
குடிநீர் வரியை குறைத்திடு.
குடிநீர் வரியை குறைத்திடு.
பரவி போச்சு, பரவி போச்சு.
பரவி போச்சு, பரவி போச்சு.
கஞ்சா புழக்கம் பரவி போச்சு,
கஞ்சா புழக்கம் பரவி போச்சு,
பரவி போச்சு, பரவி போச்சு.
பரவி போச்சு, பரவி போச்சு.
போதை புழக்கம் பரவி போச்சு.
போதை புழக்கம் பரவி போச்சு.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
பொம்மை முதல்வரே ராஜினாமா செய்.
பொம்மை முதல்வரே ராஜினாமா செய்.
நிர்வாக திறமையற்ற பொம்மை முதல்வரே ராஜினாமா செய்.
நிர்வாக திறமையற்ற பொம்மை முதல்வரே ராஜினாமா செய்.
முடிய போகுது, முடிய போகுது,
முடிய போகுது, முடிய போகுது, முடிய போகுது, முடிய போகுது.
முடிய போகுது, முடிய போகுது. மக்கள் விரோத ஆட்சி முடிய போகுது.
மக்கள் விரோத ஆட்சி முடிய போகுது.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
அ.இ.அ.தி.மு.க. போராட்டம்,
அ.இ.அ.தி.மு.க. போராட்டம்.
அ.இ.அ.தி.மு.க. மனித சங்கிலி போராட்டம்.
அ.இ.அ.தி.மு.க. மனித சங்கிலி போராட்டம்.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசின் முகத்திரையை
ஸ்டாலின் அரசை முகத்திரை கிழித்தெறியும் போராட்டம்.
கிழித்தெறியும் போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
ஸ்டாலின் அரசின் முகத்திரையை
ஸ்டாலின் அரசின் முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம்.
கிழித்தெறியும் போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மனித சங்கிலி போராட்டம்.
மனித சங்கிலி போராட்டம்.
பொம்மை முதல்வர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம்.
பொம்மை முதல்வர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம்.
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே
பொம்மை முதல்வர் ஆட்சியிலே
நடப்பதெல்லாம் அநியாயம்.
நடப்பதெல்லாம் அநியாயம்.
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
விடியா முதல்வர் ஆட்சியிலே மின்சார கட்டணம் ஏறி போச்சு,
விடியா முதல்வர் ஆட்சியிலே மின்சார கட்டணம் ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு.
ஏறி போச்சு, ஏறி போச்சு. மின்சார கட்டணம் மூணு மடங்கு ஏறி போச்சு.
மின்சார கட்டணம் மூணு மடங்கு ஏறி போச்சு.
என்னாச்சு, என்னாச்சு,
என்ன ஆச்சு என்னாச்சு?
தேர்தல் நேரத்தில் சொன்னதெல்லாம் என்னாச்சு?
சொன்னதெல்லாம்
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
மின் கட்டண உயர்வாலே சிறு குறு தொழில்கள் எல்லாமே முடங்கி போச்சு, முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
முயல் கட்ட வருவாரு சிறு குறு தொழில் எல்லாமே எல்லாமே முடங்கி போச்சு, முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
தொழில்கள் எல்லாம் முடங்கி போச்சு.
தொழில்கள் எல்லாமே முடங்கி போச்சு.
ஏறியாச்சு, ஏறியாச்சு.
ஏறி ஆச்சு, ஏறி ஆச்சு.
சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் வரியும் ஏறியாச்சு.
எட்டு வரி, வீட்டு வரி, குடிநீர் வரியும் ஏறி ஆச்சு.
உயரப்போகுது, உயரப்போகுது.
உயர போகுது, உயர போகுது.
ஆண்டுதோறும் அறுபது ஆறு சதவீதம்
ஆண்டுதோறும் ஆறு சதவீதம் சொத்து வரி உயர போகுது.
சொத்து வரி உயரப்போகுது. பால் விலை உயர்வை கேட்டாலே ஏழை நெஞ்சம் போகுதையா?
பத்திரப்பதிவு பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வாது.
பத்திரப்பதிவு கட்டண உயர்வாலே நடுத்தர மக்களின் கனவெல்லாம் பாழாய் போகுது ஐயா.
நடுத்தர மக்களின் கனவு எல்லாம் பாழா போகுது ஐயா.
உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு.
உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு.
பத்திரப்பதிவு கட்டணம் உயர்ந்து போச்சு,
பத்திரப்பதிவு கட்டணம் உயர்ந்து போச்சு,
உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு.
உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு.
பத்திரப்பதிவு கட்டணம் உயர்ந்து போச்சு.
பத்திரப்பதிவு கட்டணம் உயர்ந்து போச்சு.
எரியுதையா, எரியுதையா.
ஏறி இதையா, ஏறி இதையா.
அத்தியாவசிய பொருட்கள் விலைவாசியை கேட்டாலே எரியுதையா,
அத்தியாவசியம் உதவி கட்டையில வயிறு எரியுதையா, வயிறு எரியுதையா, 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 வயிறு எரியுதையா.
வயிறு எரியுதையா, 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 வயிறு எரியுதையா. விலைவாசி உயர்வை கேட்டாலே வயிறு எரியுதையா, நடுங்குதையா, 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 நடுங்குதையா.
விலைவாசி உயர கேட்டாலே வயிறு எரியுதையா. நடுங்குதையா, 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 நடுங்குதையா.
மக்கள் குலையே நடுங்குதையா.
மக்கள் விலையை நடுங்குதையா.
கடுகு எண்ணெய், பருப்பு விலை, காய்கறி பழங்களின் விலையை கேட்டாலே
கடுகு எண்ணெய் பருப்பு விலை, காய்கறி பழங்களின் விலைகளை கேட்டாலே
மக்கள் குலையே நடுங்குதையா.
மக்கள் கூடையை நடுங்குதையா.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய், ரத்து செய்.
மாநில கல்வி கடனை ரத்து செய், ரத்து செய்.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு.
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
என்ன தயக்கம், என்ன தயக்கம்.
என்ன தயக்கம், என்ன தயக்கம்.
தெருக்கள் தோறும் கஞ்சா புழக்கம்,
தேரும் கஞ்சா புழக்கம்,
வீதிகள் தோறும் கள்ளச்சாராயம், பாதை தோறும் போதைப் பொருள் புழக்கம்.
நீதியை தோறும் கள்ள சாராயம், பாதை தோறும் போதை பொருள் புழக்கம்.
குற்ற செயலை தடுக்கிறதே விடியா முதல்வரே என்ன தயக்கம்?
குற்ற செயலை தடுக்கிறது என்ன தயக்கம்?
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுக கண்டன பேரணி ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுக கண்டன பேரணி ஆர்ப்பாட்டம்.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
திறனற்ற திமுக ஆட்சியிலே
திறனற்ற திமுக ஆட்சியிலே பெண்களுக்கு பாதுகாப்பில்லை,
பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் பாதுகாப்பில்லை.
பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் பாதுகாப்பில்லை.
பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பில்லை,
பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை.
இல்லை, பாதுகாப்பில்லை. பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
கண்துடைப்பு, கண்துடைப்பு.
கண் துடைப்பு, கண் துடைப்பு.
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட அம்மாளர் ஆட்சியிலே
சட்டம் ஒழுங்கே கண்துடைப்பு.
சட்டம் ஒழுங்கு கண் துடைப்பு.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
மக்களை காக்கும் காவல்துறைக்கு
மக்கள் காக்கும் காவல்துறைக்கு விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே
விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
காவல்துறைக்கே பாதுகாப்பில்லை.
காவல்துறைக்கே பாதுகாப்பில்லை.
திண்டாட்டம், திண்டாட்டம்.
திண்டாட்டம், திண்டாட்டம்.
திறனற்ற திமுக ஆட்சியிலே
திறனற்ற திமுக ஆட்சியிலே
காக்கி சட்டை போட்டு நிற்கும்
காட்சி சட்டை போட்டு நிற்கும்
பெண் காவலர்களுக்கும் திண்டாட்டம், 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 திண்டாட்டம்.
திண்டாட்டம், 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 திண்டாட்டம்.
பெண் காவலர்களுக்கும் திண்டாட்டம்.
பெண் காவலர்களுக்கும் திண்டாட்டம்.
பணம் மனமில்லை, மனமில்லை.
மனமில்லை, மனமில்லை.
தாலிக்கு தங்கம் வருகிறது.
தாலிக்கு தங்கம் விளைகிறது.
பொம்மை முதல்வருக்கு மனமில்லை,
பொம்மை முதல்வருக்கு
மனமில்லை, மனமில்லை. தாலிக்கு தங்கம் வழங்க முதல்வருக்கு மனமில்லை. பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை.
பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை.
ஏழை மக்கள் போய் நின்றால் ரேஷன் கடையிலே பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை.
ஏழை மக்கள் போய் நின்றால் ரேஷன் கடையிலே பொருட்கள் பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை.
பாமாயில் இல்லை, பாமாயில் இல்லை.
பாமாயில் இல்லை, பாமாயில் இல்லை.
மண்ணெண்ணெய் இல்லை, மண்ணெண்ணெய் இல்லை.
மண்ணெண்ணெய் இல்லை, மண்ணெண்ணெய் இல்லை.
ரேஷன் கடையிலே மண்ணெண்ணெய் இல்லை,
ரேஷன் கடையிலே பொருட்களே இல்லை,
ரேஷன் கடையிலே பொருட்கள் இல்லை.
பொருட்கள் இல்லை.
திராவிட மாடல் ஆட்சியிலே மக்கள் வாழ வழியே இல்லை.
மக்கள் வாழ வழியே இல்லை.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
பெண்களை காக்க வழி இல்லை.
பெண்களை காக்க வழி இல்லை.
சாலை வசதி இல்லை.
வாழ வழி இல்லை.
குடிநீர் வசதி இல்லை.
குடிநீர் வசதி இல்லை.
எதுவும் செய்ய தெரியவில்லை.
எதுவும் செய்ய தெரியவில்லை.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
பெண்களை காக்க வழி இல்லை.
பெண்களை காக்க வழி இல்லை.
சாலை வசதி இல்லை.
வசதி இல்லை.
குடிநீர் வசதி இல்லை.
குடிநீர் வசதி இல்லை.
இந்த ஆட்சி தேவையா?
இந்த ஆட்சி தேவையா?
வாரிசுக்கு துணை முதல்வர்.
துணை முதல்வர், துணை முதல்வர்.
குடும்ப ஆட்சி குமாரத்தில் இதற்கு மட்டும் குறைச்சல் இல்லை, இதற்கு மட்டும் குறைச்சல் இல்லை.
குடும்ப ஆட்சி குமாரத்தில் இதற்கு மட்டும் குறைச்சல் இல்லை, இதற்கு மட்டும் குறைச்சல் இல்லை.
ரியல் எஸ்டேட் துறையிலே அராஜகம் அடாவடி.
ரியல் அராஜகம் அடாவடி.
ஒற்றை குடும்பத்தின் கரங்களிலே சினிமா தொழிலே செல்லாது.
ஒற்றை குடும்பத்தின் கரங்களிலே சினிமா தொழிலே செல்லாது.
சின்னென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம்.
சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம்.
ஆசிரியர்கள் மீது தடியடி, விவசாயிக்கு குண்டாசு, ஊடக துணையின் மீதினிலே
ஆசிரியர் மீது தடியடி, விவசாயிக்கு குண்டாசு, வீரர் ஊடகத்துறை வீதியிலே
பொய் வழக்கு அடக்குமுறை. உல்லாசம் உல்லாசம், முதல்வருக்கு உல்லாசம். அரசு பணத்தில் அயல்நாடுகளில் உல்லாசம். உல்லாசம் உல்லாசம்.
உல்லாசம் உல்லாசம்.
முதல்வர் முதல்வர் அரசு பயணத்தில் அயல் நாடுகளில் உல்லாசம்.
முதல்வர் அரசு பயணத்தில் அயல் நாடுகளில் உல்லாசம்.
பதிலில்லை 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 புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கேள்வி கேட்டால் விடிய அரசிடம் பதில் இல்லை.
பதில் இல்லை, பதில் இல்லை, பதில் இல்லை, பதில் இல்லை. புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கேள்வி கேட்டால் விடிய அரசிடம் பதில் இல்லை.
புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள்
புரட்சி தலைவர் எடப்பாடியார் கேள்வி கேட்டால் விடிய அரசிடம் பதில் இல்லை.
கேள்வி கேட்டால் விடிய அரசிடம் பதில் இல்லை. வெல்லட்டும் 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 மனித சங்கிலி போராட்டம் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும். மனித சங்கிலி போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும் மனித சங்கிலி போராட்டம் வெல்லட்டும்.
மனித சங்கிலி போராட்டம் வெல்லட்டும்.
புரட்சி தமிழர் தலைமையிலே, புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே,
புரட்சி தமிழர் தலைமையிலே, புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே,
புரட்சி தலைவர் எடப்பாடியார் தலைமையிலே
புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே
மக்களை காக்கும் போராட்டம், மக்களை காக்கும் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் மக்களை காக்கும் போராட்டம் வெல்லட்டும்.
மக்களை காக்கும் போராட்டம், மக்களை காக்கும் போராட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். மக்களை மக்களை காக்கும் போராட்டம் வெல்லட்டும்.
விடியா திமுக ஆட்சிக்கு எதிரான மனித சங்கிலி பாதையும் நோக்கமும் ஒன்றாய் சேர்ந்த பெருங்கிடல் மனித சங்கிலி
திமுக ஆட்சிக்கு எதிரான பாதையின் நோக்கமும் ஒன்றே சேர்ந்த பெருவீரர் மனித சங்கிலி
பயணமாக பயணமாக
பயணமாகுது பயணமாகுது.
விடிய ஆட்சிக்கு எதிரான மக்கள் நிலை மனநிலை பயணமாகுது பயணமாகுது.
எளிய ஆட்சிக்கு எதிரான மக்கள் மனநிலை பயணமாகுது பயணமாகுது.
கோட்டையை நோக்கி பயணமாகுது.
கோட்டையை நோக்கி பயணமாகுது.
ஒற்றை குடும்பம் பல்லைக்கு போக,
ஒற்றை குடும்பம் பல்லக்கில் போக,
பல்லாயிரம் குடும்பம் பாடையில் போவதா?
பல்லாயிரம் குடும்பம் பாலாயிரம் போக, பாடையில் போக, ஒற்றை குடும்பம் பல்லக்கில் போக,
ஒற்றை குடும்பம் பல்லைக்கு போக, பல்லாயிரம் குடும்பம் பாடையில் போவதா?
பல்லாயிரம் குடும்பம் பாறையில் போகலா?
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
பொம்மை முதல்வரே, பொம்மை முதல்வரே,
பொம்மை முதல்வரே, பொம்மை முதல்வரே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, பொம்மை முதல்வரே, பொம்மை முதல்வரே,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, பொம்மை முதல்வரே, பொம்மை முதல்வரே,
நடப்பது நாளும் உனக்கு தெரியுமா?
நடப்பது நாளும் உனக்கு தெரியுமா?
தெரிந்திருந்தால் தெரிந்திருந்தால் மகனை அரியணையில் ஏற்றிருப்பாயா?
தெரிந்திருந்தால் தெரிந்திருந்தால் மகனை
தெரிந்திருந்தால் தெரிந்தால் மகனை துணை முதல்வர் ஆக்கியிருப்பாயா?
தெரிந்திருந்தால் தெரிந்திருந்தால் மகனை துணை முதல்வர் ஆக்கியிருப்பாயா?
எதிர்கட்சியாக இருந்த போது எதிர்கட்சியாக இருந்த போது தொட்டதற்கெல்லாம் குற்றம் சொன்ன
எதிர்கட்சியாக இருந்த பொழுது எதிர்கட்சியாக இருந்த பொழுது தொட்டதற்கெல்லாம் குற்றம் சொன்ன
தொட்டதற்கெல்லாம் குற்றம் சொன்ன பொம்மை முதல்வரே, விடியா முதல்வரே, பொம்மை முதல்வரே, விடியா முதல்வரே, அந்த வாய் எங்கே போச்சு?
தொட்டதற்கெல்லாம் குற்றம் சொன்ன பொம்மை முதல்வரே, முடியா முதல்வரே, பொம்மை முதல்வரே, முடியா முதல்வரே, அந்த வாய் எங்கே போச்சு?
பதவி விலகு, பதவி விலகு, மக்கள் நலன் பெரியது என்றால் பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு. மக்கள் நலன் பெரியது என்றால் பதவி விலகு, பதவி விலகு.
இன்றைய தினமே பதவி விலகு.
இன்றைய தினமே பதவி விலகு.
வாழ்க அண்ணா பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ்,
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ்,
ஓங்குக புரட்சித் தலைவர் அம்மாவின் நெடும்புகழ்,
ஓங்குக புரட்சித் தலைவர் அம்மாவின் நெடும்புகழ்.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அனைத்து இந்திய அ.இ.அ.தி.மு.க. முன்னேற்ற கழகம்
என்றும் வெல்க வெல்க வெல்கவே,
என்றும் வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே. அண்ணா நாமம் வாழ்க.
அண்ணா நாம.